ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. எல்லாருக்குமே சித்ரா பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நேற்றே நான் போஸ்ட் பண்ண வேண்டியதுங்க. இங்கே கரண்ட்டும் இல்லை, ப்ளஸ் வந்து ரவுட்டர் ஒர்க் ஆகலை, நெட்ஒர்க் இஷ்யூனால என்னால் நேற்று இதை போஸ்ட் பண்ண முடியல, சாரிங்க. அதனால் காலையில் போஸ்ட் பண்ணுறேன். இதை எத்தனை பேர் பார்ப்பீங்க அப்படின்னு தெரியாதுங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சில சூட்சும வழிபாட்டு முறைகள்லாம் இருக்குது. நம்ம இதை எல்லாமே செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு கூட செய்யலாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. மாதம் மாதம் பௌர்ணமி நாட்களை விட இந்த சித்ரா பௌர்ணமி நாளுக்கு அதீத சக்தி உண்டுங்க. பொதுவாகவே பௌர்ணமி அமாவாசை நாட்களில் இந்த பிரபஞ்சத்தில் பேராற்றல் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அதீத சக்தி இருக்குங்க. இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் எந்தெந்த தெய்வங்களுக்கு எல்லாம் விசேஷம், எந்தெந்த தெய்வங்களை எந்தெந்த முறையில் வழிபாடு செஞ்சால் நமக்கு உண்டான பலன் வந்து கை மேலே கிடைக்கும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எந்தெந்த தெய்வங்களை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்ற முறைகளை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து சில சூட்சும வழிபாட்டு முறைகளை நாம் தெரிஞ்சுக்கலாங்க. முதல் வழிபாடு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தன் வழிபாடு செய்யறது சிறப்பு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பௌர்ணமி நாளில் தான் சித்திரகுப்தருக்கு காஞ்சிபுரத்தில் திருமண வைபவம் நடக்குங்க. வாழ்க்கையில கேது தோஷத்தால பாதிக்கப்பட்டு வாழ்க்கையில எந்த சுகத்தையும் அனுபவிக்காம கஷ்டப்படுறவங்க இன்றைய தினம் சித்திரகுப்தனை வழிபாடு செய்யணும். அதுவும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு சித்திரகுப்தரை நேரில் தரிசனம் செஞ்சால் வாழ்க்கையில எந்த திசையில போனால் சீக்கிரம் முன்னேறதுக்கு உண்டான வழி கிடைக்கும் அப்படின்ற கேள்விக்கு பதில் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால இன்றைய தினம் வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளில் யாருமே சித்திரகுப்தரை மனசார நினைச்சு வழிபட மறந்துடாதீங்க. உங்க தலையெழுத்தை மாற்ற நீங்க செய்ய வேண்டிய எளிமையான சித்திரகுப்தர் வழிபாடு, மனசுக்குள்ள சித்திரகுப்தரை நினைச்சு செஞ்ச பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு மறுபடியும் அந்த பாவங்களை செய்யாமல் பார்த்து கொண்டாலே வாழ்க்கையில நல்லது நடந்துருங்க. சித்திரகுப்தர் வழிபாடு, அவர் தான் வந்து பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுறவர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம வழிபாடு செய்யும் போது பூஜை அறையில் நீங்கள் எந்த முறையில் வழிபாடு செஞ்சாலுமே ஒரு பேனாவும் ஒரு நோட் புக்கும், சின்னதாக ஒரு நோட் புக்கு கூட எடுத்து வச்சுட்டு சித்திரகுப்தரை மனசில் நினச்சிட்டு இதுவரையும் நான் ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ பாவங்கள் செஞ்சுருந்தா அதை வந்து குறைச்சிக்கோங்க, இனிமே பாவம் செய்யாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், இந்த நோட் புக் வச்சிருக்கிறேன், இதில் வந்து என்னோட புதுசாக பாவ புண்ணிய கணக்குகளை நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம நைட்டு ஃபுல்லாக அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டுங்க. மறுநாள் எழுந்து அதை வந்து நம்மளுடைய வரவு செலவு கணக்கை பார்க்கறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு வந்து நம்ம தானமாக கூட கொடுத்துடலாங்க. ரெண்டாவது வந்து சில பேருக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறதுல தடை இருக்குங்க.
ஒரு சிலர் சொல்லுவாங்க, குலதெய்வத்தோட சாபம் இருக்கும், குலதெய்வத்தால் உங்களுக்கு எந்த நன்மையுமே நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த குலதெய்வமும் நமக்கு சாபம் கொடுக்காதுங்க. நம்ம சரியா அவங்கள வழிபாடு செய்யலைன்னா சின்னதாக ஒரு வருத்தம் இருக்கும். அந்த வருத்தம் தான் நமக்கு தடையா வந்து சேரும். அதை நம்ம மனசுல வச்சுக்கோங்க. இது போல பிரச்சனை ஏதாவது இருந்தது, தடை இருந்தது அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு பொங்கல் வச்சு அந்த கோவில்லையே உட்காந்து நிலவு வெளிச்சத்துல குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து அந்த பொங்கலை சாப்பிடணுங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வழிபாட்டை செஞ்சா குடும்பத்துல இதுவரை நடக்காத நல்லது கூட இனி வர நாட்களை நடக்க ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. எந்த வழிபாடு செஞ்சாலுமே ஒரு தரம் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து 1000 தரம் செஞ்ச பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுவா இருந்தாலும் மந்திரம் சொல்றது, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இந்த மாதிரி எதுவா இருந்தாலுமே ஒரு தரம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு 1000 தரம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாள் ரொம்ப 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 பவர்ஃபுல்லான நாளுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மூணாவது வழிபாடு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிலவு வெளிச்சல உட்காந்து மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா அது உங்களுக்கு உடனடியாக சித்தியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க மந்திரத்தை ஒரு தரம் சொன்னீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை 1000 முறை சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த கடவுள் வசியமாகணுமோ அந்த கடவுளை நினைச்சு மந்திரத்தை சொல்லலாங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம இஷ்ட தெய்வமா இருக்கலாம், நம்ம குலதெய்வமா இருக்கலாம், மகாலட்சுமி தாயாரா இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, அவங்கள நினைச்சு அவங்களுக்குரிய வசிய மந்திரத்தை சொன்னாலே போதுங்க. நாலாவது வழிபாடு வந்து எந்த நல்ல நாளா இருந்தாலும் அன்னதானம் செய்யறது நமக்கு பெரிய அளவுல புண்ணியத்தை கொடுக்குங்க. நல்ல நாள்ல தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. எப்பெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் அன்னதானம் செய்யலாம். குறிப்பா இந்த மாதிரி நல்ல நாட்கள், இந்த சித்ரா பௌர்ணமிலாம் நீங்க ஒரு தரம் நீங்க அன்னதானம் கொடுத்தீங்க அப்படின்னாலே அது 1000 தரம் அன்னதானம் கொடுத்த பலன் நமக்கு வந்து சேரும் சொல்லுவாங்க. ஸோ அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னதானம் செய்யற அளவுக்கெல்லாம் எங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு வாழை இலையில கொஞ்சம் பச்சரிசி வெல்லம் கலந்து ஒரு மரத்துக்கு அடியில வச்சுட்டு வந்தா கூட வாழ்க்கையில இருக்கிற பெரிய துன்பத்துக்கு கூட எளிமையான ஒரு தீர்வு கிடைக்குங்க. அஞ்சாவது வழிபாடு என்னன்னா, பௌர்ணமி திதி அப்படின்னாலே சத்யநாராயண பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. தீராத கடன் சுமையில சிக்கி இருக்கிறவங்க உங்களுடைய வீட்லயே நீங்க சத்யநாராயண பூஜை செஞ்சுக்கலாங்க. வசதி இல்லை அப்படின்றவங்க வீட்டு பக்கத்துல பெருமாள் கோவில்ல நடக்கிற சத்யநாராயண பூஜையில கலந்துக்கலாங்க. நம்ம வீட்டுல செய்யற பூஜையை விட கோவில்ல செய்யற பூஜைக்கு பலன் அதிகமா அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பா வீட்டுல செய்யறோம் அப்படின்னா நமக்கு ஒரு 10% பலன் கிடைக்குது அப்படின்னா கோவில்ல செய்யற பூஜையில போய் கலந்துக்கும் போது நமக்கு 1000 முறை செய்த பலன் கிடைக்குங்க. ஸோ வாய்ப்பு இருந்தது அப்படின்னா பக்கத்துல பெருமாள் கோவில சத்யநாராயண பூஜை இன்னைக்கு கண்டிப்பா நடக்குங்க, அதுல கலந்துக்கோங்க. ஒருவேளை வாய்ப்பு இல்லைன்ற பட்சத்துல வீட்லயே கூட வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அதே போல ஜாதகத்துல பிரம்மாத்தி தோஷம் இருக்கிறவங்க இந்த பௌர்ணமி நாள்ல சந்திர பகவானையும் சித்திரகுப்தரையும் வணங்குறது அதிசிறந்த பலனை நமக்கு கொடுக்குங்க. பௌர்ணமி அப்படின்னாலே அம்பாலும் ஈசனும் தான் நமக்கு நினைவுக்கு வருவாங்க. அதனால இந்த நாள்ல ஈசனையும் அம்பாலையும் வழிபாடு செய்வதும் சிறப்பான பலனை கொடுக்குங்க. இப்ப சொன்ன இது எல்லா விஷயங்களும் ஒருத்தரால செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பா செய்ய முடியாதுங்க.
உங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவை, உங்களுக்கு இப்ப இருக்கிற கஷ்டம் என்ன, அதை நிறைவேற்றி கொள்ள இந்த விஷயங்களை உங்களால முடிஞ்சதை கடைபிடிச்சாலே நன்மை நடக்குங்க. இது வந்து பொதுவான விதி. இதுல இந்த இப்ப சொன்ன விஷயங்களை எதெல்லாம் உங்களால செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கோங்க. இப்போ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காலையில எழுந்து நம்ம குளிக்கணும். காலையில குளிக்கிறது நம்ம கடல்ல குளிச்சா இல்ல நதிகளை குளிச்சா ரொம்ப நல்லது. வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்க வீட்லயே தான் குளிக்கணும், வேற வழி இல்லை அப்படின்றவங்க நாம குளிக்கிற தண்ணியில ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டு குளிக்கிறதன் மூலமும் நம்மளை பிடிச்ச எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாம மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்க இன்னைக்கு மட்டுமாவது குளிக்கும் போது ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்து குளிக்கலாங்க. அடுத்ததா அன்றைய தினத்துல நாம சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கணுங்க. அந்த பொருட்களை வாங்கி வைத்து பூஜை செய்வதன் மூலம் எல்லா தெய்வங்களுடைய அருளையும் நம்மளால பெற முடியுங்க. அதோட காலையிலேயே நம்ம வந்து எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடிய குளியலை நாம செஞ்சதுனால நமக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்குங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு முறம் வாங்கணுங்க. கிராமப்புறங்கள்லாம் வந்து அரிசி புடைக்கிறதுக்கு வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, மூங்களால செஞ்ச அந்த முறத்தை வாங்கி வைக்கணுங்க. இல்ல வீட்டுல இருக்கு அப்படின்னா அதை கூட சுத்தப்படுத்தி பூஜை அறையில வச்சுக்கலாங்க. அதுல வந்து சில பொருட்களை வாங்கி வைக்கலாம். உங்களுக்கு வந்து வாங்க போறீங்க அப்படின்னா அந்த பொருட்களை வந்து இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வாங்கலாங்க. அது என்னன்னா கல்லுப்பு, துவரம்பருப்பு, புளி, அதுக்கப்புறமா வெல்லம், இந்த மாதிரி பொருட்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி அந்த முறத்துல வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நவதானியம், ஏன்னா நம்மளுக்கு 9 கிரகங்களுடைய ஆதிக்கம் இருந்தாலுமே அது குறையணும் அப்படின்னா நவதானியம் வாங்கி வைக்கலாம். அதுக்கு நடுவில் ஒரு கண்ணாடி வைக்கலாம். இது உங்களுடைய விருப்பம் தாங்க. அடுத்து வந்து சந்திர பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா பச்சரிசி, ஒரு சின்ன தாம்பாள தட்டில் பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே ஒரு தீபம் ஏற்றி கூட வழிபாடு செய்யலாங்க. இதனால சந்திர பகவானுடைய முழு அருளையும் நம்மளால பெற முடியுங்க. அடுத்து பௌர்ணமி அப்படின்னாலே ஈசனும் அம்பாலும் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருவாங்க. அதனால ஈசனுக்கு ரொம்ப பிடிச்ச வில்வ இலைகளை வாங்கி வச்சு வில்வ இலைகளுக்கு நடுவுல ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சா கூட நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. ஏன்னா இன்னைக்கு அதி விசேஷமான நாள், நம்மளால என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யலாங்க. பௌர்ணமி அப்படின்னாலே பெண் தெய்வ வழிபாடு நம்ம ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட பெண் தெய்வங்களுக்கு உரிய பொருளான விரலி மஞ்சளை வாங்கி வந்து பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்வதன் மூலமும் பெண் தெய்வங்களுடைய அருளையும் வீட்டில் வந்து மங்களங்கள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகுங்க. முடிஞ்சவங்க விரலி மஞ்சள் மாலையை தயார் செஞ்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியோட கோவிலுக்கு போயிட்டு, மகாலட்சுமி இருந்தால் மகாலட்சுமி, இல்லைன்னா வந்து வேற எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் அந்த அம்மனுக்கு சாத்தி வழிபாடு செய்வதன் மூலமும் பலவிதமான நன்மைகள் நமக்கு நடக்குங்க. இப்ப சொன்ன விஷயங்கள் எதுவுமே எங்களால் செய்ய முடியாது அப்படின்றவங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டுமாவது செய்யுங்க. எப்பவும் போல நீங்க பூஜை அறையில தீபமெல்லாம் ஏற்றி வச்சிருங்க. இன்னைக்கு வந்து திங்கட்கிழமையோட இந்த சித்ரா பௌர்ணமி வந்திருக்குது. அந்த சந்திர பகவானோட தரிசனத்துல இப்ப சொல்லக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை யார் ஒருத்தர் செய்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அடுத்த ஒரு வருஷத்துக்கு பணத்திற்கான கஷ்டம் வராதுங்க. கேரண்டியாக சொல்லலாம். காரணம் என்னென்னா, இந்த நிலவு வெளிச்சத்தில் நம்ம எந்த பரிகாரத்தை செஞ்சாலும் அது 100% இல்லைங்க, 1000% நமக்கு வந்து வெற்றியை தரும். எனக்கு வந்து வாழ்க்கையில் பணத்தால் ரொம்ப கஷ்டம் இருக்குது, கடன் சுமை அதிகமாக இருக்குது, அந்த மகாலட்சுமி நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வரணும், என்னுடைய பண பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் நிலவு ஒளியில் இந்த ஒரு பொருளை கையில் வச்சுக்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதுங்க. இந்த வருஷம் ஃபுல்லாகவே அந்த மகாலட்சுமி தாய் நம்மளுடைய பண பிரச்சனையை சரி செய்வாங்க. அதோட நம்மளுக்கு துணையாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா நல்லதாக ஒரு முத்து வாங்கிக்கணுங்க. ஒரே ஒரு முத்து, ஒரிஜினல் முத்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்து, எல்லா நகை கடையில் கூட இருக்கும், எவ்வளோ விலைலாம் எனக்கு தெரியாதுங்க. முத்து இல்லைன்னா ஆப்ஷனலாக இன்னொரு பொருளும் வச்சுக்கலாம். அது என்னன்றதை நான் கடைசியாக சொல்கிறேங்க. இந்த பரிகாரத்துக்கு முத்து இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முத்து நம்ம கையில் வச்சுக்கிட்டு சூரியன் உதயமானதுக்கப்புறம் வெட்ட வெளியில், மொட்டை மாடியிலையோ பால்கனிலையோ இல்லை எங்கே நிலவு வெளிச்சம் நம்ம மேலே படுமோ அந்த இடத்துல இந்த முத்தை உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. கொஞ்ச நேரம் உள்ளங்கையை திறந்தபடியே இருக்கட்டும். அந்த நிலவோட வெளிச்சத்தை முத்து வந்து தனக்குள்ளே ஈர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் உள்ளங்கையில் மூடிக்கிட்டு மகாலட்சுமி மனசார நினச்சி இப்போ சொல்லக்கூடிய இந்த மகாலட்சுமி வசிய மந்திரத்தை சொல்லணுங்க. சாதாரண நாளில் இந்த மந்திரத்தை ஒரு தரம் சொன்னோம் அப்படின்னா ஒரு தரம் சொன்ன பலன் தான் நமக்கு கிடைக்கும். அதுவே சித்ரா பௌர்ணமி நாளில் நிலவு ஒளியில இந்த மந்திரத்தை ஒரு தரம் சொன்னோம் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க 1000 தரம் சொன்ன பலன் நமக்கு கிடைக்குங்க. மந்திரத்தை எத்தனை முறை சொல்றது அப்படின்றத நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க. இன்றைய தினம் நிலவு வெளிச்சத்தில் உச்சரிக்க வேண்டிய மகாலட்சுமி வசிய மந்திரம் ஓம் ஸ்ரீயை மகாலட்சுமி வசி வசி நம. இது வந்து மகாலட்சுமி வசிய மந்திரம். இந்த மந்திரத்தை தான் இன்னைக்கு சொல்லணும் அப்படின்ற கட்டாயம் கூட இல்லைங்க. உங்களுக்கு வேற எந்த மகாலட்சுமி தாயோட மந்திரம் தெரிஞ்சாலும் அதை கூட நீங்க சொல்லலாங்க. ஓம் ஸ்ரீ ஸ்ரீயை நமக அப்படின்ற மந்திரத்தை கூட சொல்லலாம். உங்களுக்கு அப்படி எதுவுமே தெரியல, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி இந்த மந்திரத்தை கூட சொல்லலாங்க. இந்த மந்திரத்தை சொல்லி கூடுமான வரைக்கும் ஒரு 10 நிமிஷமாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. 10 நிமிஷம் சொல்றோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 108 தரம் சொல்ற அளவுக்கு நமக்கு டைம் இருக்குங்க. ஒரு தரம் சொன்னாலே 1000 தரம் அப்படின்னா 108 தரம் சொன்னால் எத்தனாயிரம் தரம் சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றீங்க அப்படின்னா அந்த முத்து எடுத்துட்டு வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு பண பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் அந்த முத்தை உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நிலவு வெளிச்சத்தில் உச்சரித்த அதே மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க மகாலட்சுமி தாயார் நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க.
இதுதான் இந்த பரிகாரத்துக்கு பின்னால் மறைஞ்சிருக்கிற சூட்சுமங்க. இந்த ஒரு வருஷம் முழுவதுமே அந்த முத்தில் இருக்கிற பவர் உங்களுக்கு வேலை செய்யுங்க. இது வெறும் மகாலட்சுமி வசியத்துக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து வேற ஏதாவது மந்திரத்தை சொல்லி சித்தி செஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சித்தி செஞ்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது கடவுளை நீங்கள் குலதெய்வமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு வரணும் அப்படின்னா, உங்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்க்கணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அந்த இறைவனுக்கு உண்டான ஒரு சக்தி வாய்ந்த பொருளை உள்ளங்கையில் வச்சுக்கலாங்க. உங்களுக்கு ஒருவேளை முத்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில், முத்து கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. கிடைக்காத பட்சத்தில் 1 ரூபாய் நாணயமோ அப்படி இல்லைன்னா 5 ரூபாய் நாணயத்தை வச்சு கூட இந்த பரிகாரத்தை முயற்சி செஞ்சு பார்க்கலாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து வராகியை வழிபடணும் அப்படின்னு நினச்சா கையில் விரலி மஞ்சள் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சித்தி பண்ணலாம். முருகரை வழிபாடு செய்யணும் அப்படின்னா கையில் சுக்கோ இல்லைன்னா சந்தன கட்டியோ வச்சுட்டு கூட வழிபாடு செய்யலாங்க. இது போல உங்க விருப்பப்படி இந்த வழிபாட்டை நீங்க மாத்தி அமைச்சுக்கலாம். சக்தி வாய்ந்த இந்த நாள்ல உங்களுடைய கஷ்டத்தை தீர்க்க வந்திருக்கிற ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாதவங்க தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. இன்னைக்கு வந்து இந்த பௌர்ணமினால நம்ம செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பத்தி உங்களோட எனக்கு ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். சொல்ல மறந்துட்டேங்க, கள்ளழகர் வந்து எனக்கு வைகை ஆற்றில் இறங்குறார். அந்த காட்சியை பார்க்கறதுக்கே நான் வந்து லைவ்ல தாங்க பார்க்க போறேன், டிவியில தான் பார்க்க போறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்களும் அதை பார்த்து நல்லா பலனடையுங்க. ரொம்ப ரொம்ப அதிசிறப்பு வாய்ந்த நாளாக இந்த சித்ரா பௌர்ணமி நாள் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இது என்னுடைய அம்பிள் ரிக்வஸ்ட். நீங்கள் எல்லாமே இப்போ சொன்ன எல்லா விஷயங்களும் செய்யணுன்ற அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. நீங்கள் எதுவுமே செய்யலைனாலும் ஒரு 10 நிமிஷத்துல இருந்து ஒரு 15 நிமிஷம் நிலவு ஒளியில உட்காந்துட்டு கையில முத்து இருந்தா முத்து, இல்லைன்னா 1 ரூபாய் நாணயம் 5 ரூபாய் நாணயம் வச்சுட்டு உங்களுக்கு எந்த தெய்வம் ரொம்ப பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனசார நினைச்சிட்டு அந்த மந்திரத்தை சொன்னா கூட போதுங்க.
கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிச்சிருங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இல்லைங்களா? அதை வந்து தனித்தனி வீடியோவாக கூட நான் போட்டிருக்கலாங்க. நம்ம தனித்தனியாக வீடியோ போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்லிடலாம். யாராவது ஒருத்தராவது இதை செஞ்சாங்க அப்படின்னா அதனுடைய பலன் அவங்களுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.